நடு ரோட்ல போலீசாரையே ஆபாசமா பேசி தகராறு செஞ்சிருக்காங்க இங்க ஒரு முன்னாள் டிவி ஆங்கர். கையில் பியர் பாட்டிலுடன் கலாட்டா செய்த தொகுப்பாளினிக்கு காவல்துறை கொடுத்த அறிவுரை என்ன?
ஏய் வாய மூடுறா. ஏய், எங்க அப்பா வீட்டுல பேசுறானே ஏன் போடா.
நள்ளிரவில் நடு ரோட்டில் கையில் பியர் பாட்டிலுடன் போதையில் போலீசாரிடம் ஆபாசமாக பேசி அட்ராசிட்டி செய்யும் தொலைக்காட்சி தொகுப்பாளினியின் பரபரப்பு வீடியோதான் இது.
யாரு ஸ்டாப் பண்ணது? ஏய் வாய மூடுறா. ஏய், எங்க அப்பா வீட்டுல பேசுறானே ஏன் உனக்கு மரியாதை கெட்டவனுக்கு எங்க அப்பா அது.
பப்புக்கு சென்று வந்த போதை தெளிவதற்குள் போலீசாரின் முன்பே மது குடித்து வில்லங்கத்தை விலைக்கு வாங்கியிருக்கிறார்.
உன் பேர் என்ன சொல்ல? உன் பேர் என்ன? நீ எவ்வளவு வேணாலும் ரெக்கார்ட் பண்ணுது தம்பி, சொட்ட தம்பி, நீ எவ்வளவு வேணாலும் ரெக்கார்ட், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பார்த்துக்கிட்டே இரு.
காவல்துறை மட்டுமின்றி கண்டிக்க வந்த பொதுமக்களையும் அம்மணி விடவில்லை. அசிங்கமான வார்த்தைகளால் காது கூசும்படி அர்ச்சனை செய்துள்ளார்.
போடா, ஏன் புருஷன் அடிக்கிற நீ?
அப்பா என்ன இப்போ புருஷன்ப்பா.
போடா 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 போடா. அவன் புருஷன் என் செல்லுங்க.
தலைக்கேறிய போதையில் தரிகெட்டு பேசிக் கொண்டிருக்கும் இந்த அம்மணியின் பெயர் ரேவதி. முப்பத்து ஐந்து வயதான இவர் பிரபல தனியார் தொலைக்காட்சியில் தொகுப்பாளினியாக பணியாற்றியுள்ளார். மேலும் பல யூடியூப் சேனல்களிலும் வேலை பார்த்ததாக தெரிகிறது. இவருக்கு திருமணமாகி இரண்டு பிள்ளைகள் உள்ள நிலையில் கருத்து வேறுபாடு காரணமாக கணவனை பிரிந்து சென்னை பாடி பகுதியில் தனியாக வசித்து வந்திருக்கிறார். இந்நிலையில்தான் சம்பவத்தன்று டி நகரில் உள்ள ஒரு பப்புக்கு சென்றுள்ளார் ரேவதி. அவருடன் அவரது உறவினரான ராஜா என்பவரும் இருந்திருக்கிறார். பார்ட்டி முடிந்து வீடு திரும்புவதற்காக ஆன்லைனில் ஆட்டோ புக் செய்திருக்கிறார் ரேவதி. அந்த பிக்கப்பை திருவொற்றியூரைச் சேர்ந்த ஞானவேல் என்ற முப்பத்து ஓரு வயதான ஆட்டோ ஓட்டுநர் எடுத்துள்ளார். இருவரையும் டி நகரில் ஏற்றி பாடிக்கு அழைத்து சென்றுள்ளார். ஆனால் செல்லும் வழியிலேயே பேக்கில் மறைத்து வைத்திருந்த பியர் பாட்டிலை எடுத்து ரேவதி ஆட்டோவிலேயே குடித்ததாக சொல்லப்படுகிறது. இதனை கண்டித்து இருவரையும் கீழே இறங்கச் சொல்லியிருக்கிறார் ஆட்டோ டிரைவர் ஞானவேல். ஆனால் ரேவதி வீட்டிற்கு அழைத்து சென்று விடுமாறு கட்டளையிட்டுள்ளார். இதனால் என்ன செய்வதென்று அறியாத ஞானவேல் நேராக கோயம்பேடு தேர்தல் ஆணையம் பகுதிக்கு ஆட்டோவை திருப்பி அங்கே ரோந்து பணியில் இருந்த போலீசாரிடம் நடந்ததை கூறியுள்ளார். இதனை பார்த்த ரேவதி, போலீஸ்னா பயந்துருவனா?
போலீஸ் முன்னாடியே சரகடிக்கிறேன் பாரு என ரோந்து போலீசார் முன்பே பியர் பாட்டிலை திறந்து பாட்டம் சிப் அடித்திருக்கிறார். இதனை தட்டி கேட்டபோது போலீசாரையே ஆபாசமாக பேசி அலப்பறையை கிளப்பியிருக்கிறார் ரேவதி.
எங்க அப்பா வீட்டுல பேசுறான் போய் உனக்கு மரியாதை கெட்டவனுக்கு. எங்க அப்பா அது.
இந்த லூட்டிகளை வீடியோ எடுத்த பொதுமக்களையும் தகாத வார்த்தைகளால் வசைபாடி உள்ளார்.
யார் புருஷன் நீ?
அப்பா என்ன இப்போ புருஷன்ப்பா.
இதனையடுத்து ஆட்டோ ஓட்டுநர் ஞானவேல் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் போதையில் கலாட்டா செய்த ரேவதியையும் அவரது மாமா ராஜாவையும் கைது செய்தனர். காவல் நிலையத்தில் வைத்து இருவரிடமும் விசாரணை நடத்தி பின் கண்டித்து விடுதலை செய்தனர். இதற்கிடையில் போதை தெளிந்ததும் போலீசார் தனது மாமா வேட்டி கட்டி இருப்பதை பார்த்து கேலி செய்ததாலேயே அவர்களிடம் தகராறில் ஈடுபட்டதாக பிளேட்டை மாற்றி போட்டிருக்கிறார் ரேவதி. அது மட்டுமின்றி வாக்குவாதத்தின் போது லத்தியால் தன்னை போலீசார் தாக்கியதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார்.
அவங்க நாலு பேர் சேர்ந்து என்னை போட்டு காமிக்க முடியாத இடத்துல அடிச்சிருக்காங்க. நாலு போலீஸ்காரங்க சேர்ந்து என் பேக்கில் அடிச்சிருக்காங்க. எங்கள் மாமா அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்துக்காக நான் சொன்னதுக்காக. அப்புறம் நானும் வந்து நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், ஆமாங்க நான் குடிச்சிருந்தேன், அசிங்கமாக பேசினேன். If in case என் மேலே தப்பு இருந்ததுனாலோ கோவம் இருந்ததுனாலோ இல்லை பிரச்சனை இருந்ததுனாலோ நீங்கள் மறுநாள் ஒரு போலீஸ்காரங்களை விட்டு, லேடிஸ் போலீஸ்காரங்களை விட்டு என்கிட்ட ஃபோனை பண்ணி நீங்கள் மறுநாள் ஸ்டேஷன் வர வச்சு பேச வச்சிருக்கலாம். நீங்கள் எப்படி எந்த தைரியத்தில் என்ன நீ அடிப்பீங்க?
ஆனால் தகராறின் போது அங்கு கூடியிருந்த இளைஞர்களில் ஒருவர் பெரிய பைப் ஒன்றை எடுத்துக்கொண்டு ஆக்ரோஷமாக செல்வது போன்ற காட்சிகள் இருந்தன. மேலும் முதலில் அங்கிருந்தவர்களை தாக்கியது ரேவதிதான் என்றும் இதனாலேயே யாரேனும் எதிர் தாக்குதல் நடத்தி இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. சின்னத்திரையில் மிளிர வேண்டிய தொலைக்காட்சி பிரபலம் இப்படி மது போதையில் போலீசாரிடமும் பொதுமக்களிடமும் மல்லு கட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.